ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மண் பாத்திரத்தை நிறைய விதத்தில் பழக்குவாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒருக்கா பழக்கி பாருங்கள். அந்த பாத்திரத்துலேருந்து ஒரு மாதிரி ஒரு பாஞ்ச ஸ்மெல்லு அது இதெல்லாம் தேவையில்லாததெல்லாம் வராது. அதுக்கு முதல்ல இந்த மண் பாத்திரத்தை பச்சை தண்ணியில் 2 நாள் ஊற வச்சு எடுத்திருக்கேன், சரியா? அதுக்கப்புறம் அதிலேருந்து வெளியே எடுத்துட்டு கடலை மாவு போட்டு ஒரு நூலை வச்சு நல்லா சாஃப்டாக உள்ள நூலை வச்சு நல்லா போட்டு தேய்ச்சி கழுவி எடுத்துட்டு, ஏன் கடலை மாவு போட்டு கழுவி எடுக்கிறேன்னு சொன்னால், கடலை மாவுக்கு வந்து அந்த ஒரு மாதிரி பாஞ்ச ஸ்மெல்லு, இந்த ஒரு மாதிரிப்பட்ட வாடையெல்லாம் எடுக்கக்கூடிய அந்த பவர் உண்டு. அது ஏதோ அந்த பவர் அதுக்குள்ளே போயிருக்கு பார்த்துடுங்க. அதனால கடலை மாவை போட்டே ராவுங்க. இல்லைன்னா பருப்பு இருக்குல்ல, அவிச்ச பருப்பு இருக்குல்ல, அதை வச்சு ராவுனாலும் சரிதான். அதுக்கப்புறம் 2 நாளாட்டு நான் காடி தண்ணி சேர்த்து சேர்த்து வச்சுருக்கேன். பழைய சோறு, கஞ்சி தண்ணி, அதுக்கப்புறம் கூட்டு, அப்புறம் எல்லாத்தையும் போட்டு போட்டு ஒரு பாத்திரத்தில் 2 நாளாக காடி தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் நிறைய கடலை மாவு போட்டு கலக்கி 2 சட்டிலும் சரிசமமாக எடுத்துட்டு மீதி உள்ள இடத்துக்கு தண்ணியை ஊற்றி நல்லா தீயை கூட்டி கொதிக்க வச்சுருக்கேன் பார்த்துருங்க. இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தீயை குறைச்சி வச்சிருங்க. சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டு. நீங்கள் இது கொதிக்க கொதிக்க இந்த சட்டியோடலேருந்து நம்ம புது சட்டிலேருந்து ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வரும் பற்றியில, பாஞ்ச ஸ்மெல்லு, அது வந்து கொஞ்சம் ஹெவியாக வரது வரைக்கும் நீங்கள் இதை பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதில் இருக்க இந்த தண்ணி அவ்வளோத்தையும் தூர ஊற்றிட்டு கழுவி எடுத்துருங்க. இதை மாதிரி ஒரு 2 நாள் தொடர்ந்து நீங்கள் செய்யணும். ஒரு நாள் செஞ்சதோட சட்டி பழகிருமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் பழகாது. அடுத்த நாளும் இதே மாதிரி ப்ராசஸை திரும்ப பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுவும் போது என்ன பண்ணணும் தெரியுமா, கொஞ்சோண்டு உப்பு இருக்குல்ல, உப்பை தூக்கி போட்டு அதுக்கப்புறம் நல்லா தேய்ச்சி கழுவுங்க, சரியா? இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நேரடியாக இதில் சமைக்கவே கூடாது. ஒரு 3 நாளைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சாம்பார், ரசம், குழம்பு எதாவது வச்சிங்கன்னா அதை இதில் மாற்றி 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 2 நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கணும்.